வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடு திரும்புகிறார் பசில் ராஜபக்ச. ரணில் அதிகாரி மீது துப்பாக்கிச்சூடு, நான்கு குழுக்கள் விசாரணை. தமிழகத்திலிருந்து இலங்கை வந்தவர் அதிரடி கைது. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூடு, இருவர் கைது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ச நாடு திரும்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன்படி எதிர்வரும் வியாழக்கிழமை அவர் நாடு திரும்ப உள்ளதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் அமெரிக்காவுக்கு சென்ற பசில் ராஜபக்ச அங்கேயே தங்கியிருந்தார். இந்நிலையில் அவர் நாடு திரும்ப உள்ளார். எவ்வாறாயினும் அவர் நாடு திரும்பிய பின்னர் மீண்டும் அரசியல் நடவடிக்கையை தொடங்குவாரா இல்லையா என்பது இன்னும் பற்றி அறிவிக்கவில்லை. முன்மொழியப்பட்டுள்ள புதிய மின்சார கட்டண திருத்தத்துக்கு அமைய கட்டண அதிகரித்தாலும் அது இந்த ஆண்டில் தொடக்கத்தில் நடைமுறையிலிருந்தே மின்சார கட்டணத்தை விட குறைவாகவே இருக்கும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இரண்டாம் பாதிக்கான மின் கட்டணங்களை திருத்துவது தொடர்பான முன்மொழிவை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுடன் சமர்ப்பித்த பின்னணியில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள இலங்கை மின்சார சபை இதனை குறிப்பிட்டுள்ளது. இலங்கையின் மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் பொறியியலாளர் தம்பிக்க விமலரத்ன வெளியிட்டுள்ள அறிவிப்பில் முன்மொழியப்பட்ட புதிய திருத்தத்தின்படி புதிய மின்சார கட்டணம் அதிகரிக்கும் என்றாலும் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இந்த மின்சார கட்டணத்தை விட குறைவானதாகவே இருக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்கு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு காலகட்டத்தில் மின்சார உற்பத்தி, பரிமாற்றம் மற்றும் விநியோகத்துக்கான செலவுகள் அதிகரித்த போதிலும் மின் கட்டணங்களில் எந்த ஒரு மாற்றமும் செய்யப்படவில்லை எனவும் அந்த காலகட்டத்தில் எரிபொருள் விலைகள், நிலக்கரிகள், உதிரி பாகங்கள் மற்றும் பராமரிப்பு செலவுகள் தொடர்ந்தும் அதிகரித்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதிகரித்த செலவுகளின் முழு சுமையும் இப்போது கடன் நெருக்கடியாக அதிகரித்துள்ளதால் சபை பெரிய அளவிலான கடன்களை எடுத்து விநியோகத்தர்களுக்கு பணம் செலுத்துவதை ஒத்திவைக்க வேண்டியுள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார். இதன்படி முன்மொழியப்பட்ட மின்சார கட்டண திருத்தம் அத்தியாவசியமான செலவுகளை படிப்படியாக ஈடுகட்டுதல், கடன் நெருக்கடியை நிர்வகித்தல் மற்றும் விநியோகத்தர்களுக்கு சரியான நேரத்தில் பணம் செலுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. எதிர்கால வலுசக்தி பாதுகாப்பை பாதிக்காமல் அனைத்து இளைஞர்களுக்கும் பாதுகாப்பான, நம்பகத்தரமாக மற்றும் தடையற்ற மின்சார விநியோகத்தை வழங்க உதவுவதே இதன் முதன்மை நோக்கமாகும். பொதுமக்களுக்கு மிகவும் மலிந்த விலையில் மின்சாரத்தை வழங்குவதும் குறைந்த விலை வலுசக்தியை அறிமுகப்படுத்தி நீண்டகால திருத்தங்கள் மூலம் செயற்திறனை அதிகரிப்பதன் மூலம் செலவுகளை குறைப்பதன் மூலம் எரிசக்தி துறையை வலுப்படுத்துவதே இலங்கை மின்சார சபையின் நோக்கம் என அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய லொத்த சபையின் முன்னாள் பணிப்பாளர் துஷித ஹெலோலோவின் வாகனத்தின் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு குறித்து கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் நான்கு குழுக்கள் விசாரணை நடத்தி வருகிறது. இதன்படி தாக்குதல் நடத்தியவர்களை கண்டறிய சிசிடிவி காட்சிகள் பயன்படுத்தப்படுவதாக பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின்படி தற்போதைய அரசாங்கத்தின் வாக்காளர் தளமான தேசிய மக்கள் சக்தி இயக்கம் எட்டு மாதங்கள் கடப்பதற்கு முன்பே முற்றிலுமாக சரிந்துவிட்டதாக பிதிவிதிகள உரிமையின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதயன் கம்பன்பில தெரிவித்துள்ளார். கோட்டையில் உள்ள கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதன்போது அரசாங்கம் தனது முதல் நியமனமான ஜனாதிபதியின் செயலாளரை நியமித்த தருணத்திலிருந்து தவறான பாதையில் செல்ல தொடங்கியதாகவும் கம்பன்பில தெரிவித்துள்ளார். அரசாங்கம் அமைக்கப்பட்டு ஒரு வாரம் முடிவதற்கு முன்பே அரசாங்கத்தின் மூன்றாவது நியமனமான பொது பாதுகாப்பு செயலாளர் நியமனம் குறித்து விமர்சனங்கள் எழுப்பியுள்ளதாகவும் கம்பன்பில வலியுறுத்தியுள்ளார். தவறான நடவடிக்கை எடுக்கும் ஒவ்வொரு முறையும் அதனை சுட்டிக்காட்டி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் கம்பன்பில கூறியுள்ளார். நாட்டையும் அரசாங்கத்தையும் ஒரே நேரத்தில் ஊழல் செய்ய அனுமதிக்க முடியாது எனவும் கம்பன்பில மேலும் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் பணிவாக இருந்தால் அவர்கள் தங்கள் தவறுகளை திருத்திக் கொண்டு முன்னேற வாய்ப்புள்ளது. ஆனால் அரசாங்கம் ஆணவமாக இருந்தால் தவறுகளை பாதுகாப்பதன் மூலம் அரசாங்கத்தை அழிக்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு இதுவரை இருபதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இந்த மாதத்தில் மாத்திரம் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளார்கள். அதில் மேல் மாகாணத்தில் கொழும்பு மாவட்டத்திலிருந்து அதிக எண்ணிக்கையிலானோர் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் விசேட வைத்தியர் சுதர் சமரவிங்க தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பெய்து வரும் கனமழையை அடுத்து பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கையை விடுக்க தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. எனவே அவதானத்துடன் இருக்குமாறு அந்த நிறுவனம் எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி கொழும்பு மாவட்டத்தில் சீதாவாக்கு, காலி மாவட்டத்தில் எல்பிட்டிய, களுத்துறை மாவட்டத்தில் பாலிந்தநுவர மற்றும் இங்கிரிய, கண்டி மாவட்டத்தில் பஸ்பகே கோரல, கேகாலை மாவட்டத்தில் புலத்கோ, ஹீபிட்டிய, ருவான்வெல்ல, தெஹியோவிட்ட மற்றும் வரக்காப்பொல, இரத்தினபுரி மாவட்டத்தில் எகலியகொட, கிரியெல்ல மற்றும் குறிவிட்ட ஆகிய பிரதேச செயலர் பிரிவுகளுக்கு இந்த எச்சரிக்கை அறிவிப்பு விடுவிக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை அறிவிப்பு நேற்று காலை பத்து மணி முதல் நாளை காலை பத்து மணி வரை அமுலில் இருக்கும் என்றும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. தமிழகத்திலிருந்து இலங்கைக்குள் சட்டவிரோதமான முறையில் நுழைந்த நான்கு இலங்கையர்களையும் அவர்களை படகில் அழைத்து வந்து இரு படகோட்டிகளையும் விளக்கமறியலில் வைக்க பருத்தித்துறை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருகோணமலை மற்றும் மன்னார் மாவட்டங்களைச் சேர்ந்த ஆண், பெண் மற்றும் இரு சிறுமிகள் என நால்வர் இலங்கையிலிருந்து சட்டவிரோதமான முறையில் மண்டபம் அகதிகள் முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். இந்நிலையில் நால்வரும் இந்தியாவிலிருந்து மீண்டும் இலங்கைக்கு கடந்த வியாழக்கிழமை சட்டவிரோதமான முறையில் கடல் வழியாக திரும்பியுள்ளார்கள். அவர்கள் நால்வரையும் வல்வெட்டித்துறை பகுதியைச் சேர்ந்த இரண்டு படகோட்டிகள் இந்திய கடல் எல்லைக்குள் சென்று அழைத்து வந்துள்ளார்கள். தகவல் அறிந்த போலீசார் சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்குள் புகுந்த நால்வரையும் அவர்கள் அழைத்து வந்த படகோட்டியையும் கைது செய்து வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்த பின்னர் பருத்தித்துறை நீதிமன்றத்தில் ஆறு பேரை முற்படுத்திய போது அவர்களை இருபத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை இந்தியாவிலிருந்து தாயகம் திரும்பிய நால்வரையும் மருத்துவ பரிசோதனைக்குட்படுத்துமாறு மன்று பணித்துள்ளது.
யாழ்ப்பாணம் வரணி பகுதியில் திருமணம் செய்து பதினைந்து நாட்களில் இளம் பெண்ணொருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றிரவு வரணி வடக்கு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அப்பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயது இளம் பெண்ணை இவ்வாறு தூக்கிட்டு உயிரிழந்தார். சடலம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. உயிரிழப்புக்கான காரணம் வெளியாகாத நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு ஆயித்தமலை போலீஸ் நிலையத்தில் மது போதையில் வாகனங்கள் செலுத்திய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட போலீஸ் அதிகாரியின் சேவையை இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போலீஸ் அதிகாரி கடந்த பதினாறாம் தேதி அம்பாறை காவன்திச கல்லூரிக்கு அருகில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய போது கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அம்பாறை வலய போக்குவரத்து பிரிவின் பொறுப்பதிகாரிக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி அம்பாறை நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நேற்று முதல் அமலுக்கு வரும் வகையில் மட்டக்களப்பு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரியின் சேவையை இடைநிறுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சிங்கப்பூர் மற்றும் தாய்லாந்தில் கொரோனா பரவல் மீண்டும் அதிகரித்ததால் தமிழகத்தில் தொற்று கட்டுப்பாடு உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் நாளொன்றுக்கு எட்டு பேர் முதல் பத்து பேர் வரை கொரோனாவால் பாதிக்கப்படுகின்றார்கள். வீரியம் இல்லாத கொரோனா என்பதால் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை எனவும் சுகாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். கொட்டாஞ்சேனை போலீஸ் பிரிவு சுமித்ரா ராம மாவத்தை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஆணொருவரும் பெண்ணொருவரும் படுகாயமடைந்த சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த குற்றத்துக்கு பிறகு தப்பிச் சென்ற சந்தேக நபரும் குற்றத்துக்குறவிய மற்றொரு நபரும் கொட்டாஞ்சேனை போலீஸ் பிரிவில் சுமித்ரா ராம மாவத்தை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஆண் ஒருவரும் பெண்ணொருவரும் படுகாயமடைந்த சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த குற்றத்துக்கு பிறகு தப்பிச் சென்ற சந்தேக நபரும் குற்றத்துக்குறவிய மற்றொரு சந்தேக நபரும் கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலையத்திலும் கொழும்பு வடக்கு குற்ற விசாரணை பணியகத்திலும் சட்டத்தரணிகள் மூலம் சரணடைந்த பின்னர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பதினேழு மற்றும் பதினெட்டு வயதுடையவர்கள் எனவும் கொழும்பு பதிமூன்றை சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றார்கள். சந்தேக நபர்கள் இன்று புதுக்கடை இலக்கம் ஐந்து நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்கள். கொட்டாஞ்சேனை போலீசாரும் கொழும்பு வடக்கு குற்ற விசாரணை பணியகமும் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைத்துக் கொள்ளுவோம். நன்றி.